Your dream vacation to Sri Lanka starts from rupees 24,999 only with GT Holidays.
கருப்பை கண்டாலே அலர்ஜி. ஆளுநர் ரவி நிகழ்வில் பரபரப்பு. திருப்பி அனுப்பிய போலீஸ் டீம். என்ன நடந்தது கோவையில்? கோவையில் இயங்கி வரும் பிரபல தனியார் தொழில்நுட்ப கல்லூரி வளாகத்தில் பில்டிங் பாரத் ஜேர்னி டுவர்ட்ஸ் 2024 எனும் தலைப்பில் மத்திய அரசின் குடிமையியல் பணித் தேர்வில் அதிக மதிப்பெண் எடுத்த மாணவர்களுடன் தமிழக கவர்னர் RN Ravi கலந்துரையாடும் நிகழ்வு நடைபெற்றது. பின்னர் சிவில் சர்வீஸ் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்றவர்களுக்கு சால்வை அணிவித்து பாராட்டி கௌரவித்தார். பின்னர் சிறப்புரையாற்றிய தமிழக ஆளுநர், சிவில் சர்வீஸ் தேர்வுகளில் தேர்ச்சி பெற்று வருங்காலத்தில் உயரிய பதவிகள் வகிக்க உள்ள இளைஞர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இவர்களது கடின உழைப்பு பாராட்டத்தக்கது. தேசத்தின் வளர்ச்சியில் அரசியல் பிரதிநிதிகளின் பங்கும் அரசு அதிகாரிகளின் பங்கும் மிக முக்கியமானதாகும். மக்களின் குறைகளை கேட்டறியவும் அவர்களுக்கான கொள்கைகளை வகுக்கவும் பொறுப்புணர்வோடு செயல்பட வேண்டிய கடமை அவர்களுக்குள்ளது. குறிப்பாக கிராமப்புற மற்றும் பின்தங்கிய பகுதிகளில் இருந்து அதிக எண்ணிக்கையில் சிவில் சர்வீஸ் தேர்வுகளை எழுதி இளைஞர்கள் தேர்ச்சி பெற வேண்டும். அவர்கள் அதிகாரிகளாக வரும்பொழுது அவர்கள் சார்ந்த பகுதிகளின் பிரச்சனைகளை உணர்ந்து அந்த மக்களின் வலிகளை உணர்ந்து செயல்படுவார்கள். நானும் மிகவும் பின்தங்கிய பகுதிகளில் இருந்து சிவில் சர்வீஸ் தேர்ச்சி பெற்று வந்துள்ளேன். மண்ணெண்ணெய் விளக்கில் படித்துள்ளேன். பள்ளிக்காக 8 கிலோமீட்டர் நடந்து சென்றுள்ளேன். என்னுடைய கனவும் எனது பெற்றோர்களின் உழைப்பும் தான் என்னை இந்த அளவிற்கு கொண்டு வந்துள்ளது. சிவில் சர்வீஸ் பிரிவில் ஏராளமான வாய்ப்புகள் தற்போது உள்ளது. பிரதமர் மோடி தலைமையிலான இந்திய அரசு பல்வேறு வாய்ப்புகளை வழங்கி வருகிறது. இதனால் இளைஞர்கள் பெரும் பயனடைந்து வருகின்றனர். வளர்ச்சியடைந்த இந்தியாவின் பலன்களை அனுபவிக்க நாங்கள் இருக்க போவதில்லை. இளைஞர்கள் தான் அந்த பலனை அனுபவிக்கப் போகின்றனர். இளைஞர்கள் தான் இந்த தேசத்தின் சொத்து. அந்த அடிப்படையில் இளைஞர்கள் அவர்களது பொறுப்புகளை உணர்ந்து தேசத்தின் வளர்ச்சிக்காக செயல்பட வேண்டும் என தெரிவித்தார். இந்த நிகழ்ச்சி நடைபெறும் அரங்கிற்கு மாணவர்கள் சிலர் யதார்த்தமாக கருப்பு உடையில் வந்திருந்தனர். அதே போல பத்திரிகையாளர்கள் சிலரும் கருப்பு உடை அணிந்து கொண்டு வந்திருந்தனர். இதை கவனித்த ஆளுநரின் பாதுகாப்பு பிரிவு அதிகாரிகள் கருப்பு உடை போட்டுக்கொண்டு அரங்கிற்குள் நுழைய அனுமதி மறுத்தனர். இதனால் காவல்துறையினருடன் பத்திரிகையாளர்கள் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். இதன் பின்னர் பத்திரிகையாளர்கள் மட்டும் அனுமதிக்கப்பட்டனர். ஆனால் கருப்பு உடை அணிந்து வந்த மாணவ மாணவிகளை அரங்கிற்குள் அனுமதிக்க மறுத்த போலீசார் அவர்களை வேறு உடை அணிந்து வரும்படி திருப்பி அனுப்பினர். கருப்பு உடை அணிந்த மாணவ மாணவிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டதால் மாணவர்கள் திருப்பி அனுப்பப்பட்ட இந்த விவகாரத்திற்கு பலரும் தங்களது கண்டனங்களை தெரிவித்து வருகின்றனர். இது பற்றி தந்தை பெரியார் திராவிடர் கழக பொதுச் செயலாளர் கு. ராமகிருஷ்ணன் கூறுகையில், கவர்னர் பங்கேற்ற நிகழ்ச்சியில் கருப்பு உடை அணிந்திருந்த மாணவர்களுக்கு அனுமதி மறுக்கப்பட்டது கடும் கண்டனத்திற்கு உரியது என்றார்.
6 முதலமைச்சர்களுடனான அனுபவம் பகிர்கிறார் டைரக்டர் ரைட்டர் VC Guganathan. உங்கள் Nakkheeran இதழில் சினிமா கொட்டகை புதிய தொடர் வாங்கி படியுங்கள்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.